தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மேஜைகளில் மதுப்பிரியர்கள் அமர்ந்து மது அருந்தும் அவலம் ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மேஜைகளில் மதுப்பிரியர்கள் அமர்ந்து மது அருந்தும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மேஜைகளில் மதுப்பிரியர்கள் அமர்ந்து மது அருந்தும் வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மேஜைகளில் மதுப்பிரியர்கள் அமர்ந்து மது அருந்தும் வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அநாகரிக செயலில் ஈடுபடும் மதுப்பிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு கள்ளக்குறிச்சியில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள தென்கிரனூர் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளிக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கடந்த 21, 22ஆம் ஆண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட பெஞ்ச் மேஜைகளை அங்கு இருக்கக்கூடிய கிராம சேவை மையத்தில் பாதுகாப்பற்ற முறையிலும் பயன்படுத்தாமலும் புதிதாக இருக்கக்கூடிய அந்த பெஞ்ச் மேசைகளை வெளியே போட்டு துருப்பிடித்து வீணடிக்கும் வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் தற்போது பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மதுப்பிரியர்களின் கூடாரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பெஞ்ச் மேசைகளில் குடிகாரர்கள் பாரில் அமர்ந்து மது அருந்துவது போல சவகாசமாக மது அருந்திவிட்டு பெஞ்ச் மீது மது பாட்டில்கள் மற்றும் வாட்டர் பாட்டில்களை வீசிவிட்டு சென்ற வீடியோ தற்போதும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எனவே புதிதாக இருக்கும் அந்த பெஞ்ச் மேசைகளை அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பள்ளி வகுப்பறைக்கு பயன்படுத்த வேண்டிய அந்த மேசைகளை தற்போது பாராக மாறி இருப்பது பெரும் அவலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக அந்த பெஞ்ச் மேசைகளை அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும், அதே போன்று இந்த பெஞ்ச் மேசைகளை மதுபாராக பயன்படுத்தக்கூடிய அந்த நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஜனனி.
கள்ளக்குறிச்சியிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளையராஜா.